Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சுய பரிதாபம் வேண்டவே வேண்டாம். ஆதார வசனம் யோவான் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவர் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். தேவாதி தேவனின் மக்களே, மேற்கண்ட சம்பாஷணையின் நிகழ்வு நீங்கள் அறிந்ததே. எருசலேமில் ஒரு குளம், இதற்கு பெதஸ்தா என்று பெயர். பலவீனப்பட்டவர்கள் எப்பேற்பட்ட வியாதி உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரு சில சமயங்களில் தேவதூதன் இறங்கி வந்து அந்த குள தண்ணீரை கலக்கும் போது யார் முந்தி அந்த குளத்துக்குள் இறங்குவார்களோ அவன் சொஸ்தமாவான். 38 வருடமாய் வியாதியாயிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு அவன் பதில் கொடுத்ததைத்தான் ஆதார வசனமாக கொடுத்தேன். பின் இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். யோவான் 5ஆம் அதிகாரம் 1-9 வரை வாசித்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம் ஆவியானவர் நமக்கு உணர்த்துவது, சுய பரிதாபம் வேண்டாம். இது நம்மை நமக்கே தெரியாமல் அழிவுக்கு, நாசமோசத்திற்கு இழுத்து கொண்டு போய்விடும். எனக்கு யாருமே இல்லை, என்னை ஏன் இப்படி அவமானப்படுத்துகிறார்கள், என்னிடம் ஆள்பலமும் இல்லை, பணபலமும் இல்லை, என்னை பார்த்தா அவர்களுக்கு இலக்காரம், ஏனென்றால் நான் பதில் பேச மாட்டேன், நான் வாயில்லா பூச்சி, நான் ஒரு செத்த நாய் போல, எனக்கே ஏன் இப்படி நடக்குது? இது ஒரு வகையான சுய புலம்பல், சுய பரிதாபம். அடுத்து ஒரு காரியம் செய்யக்கூடாது, பேசக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அவர்களிடம் கேட்கக்கூடாது என்று நினைக்கிறீர்கள், முடிவு எடுக்கிறீர்கள். ஆனால் இதையெல்லாம் செய்து விடுகிறீர்கள். இப்போது நான் ஏன் தான் இப்படி நடக்கிறேனோ, ஆக எனக்கு ஏன் இப்படி, நான் ஏன் இப்படி என்பதையே நினைத்து நினைத்து மனதுக்குள்ளேயே பேசி, பின் வாய் விட்டு பேசி, அழுது அழுது உங்களை நீங்களே கீழே தள்ளி எழும்ப விடாமல் பின் விபரீதமான முடிவிற்கும் போய்விடுவீர்கள். ஜாக்கிரதையாய் கையாள வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இந்த செய்தி. உங்களுக்கு நேரிட்டது யாவும் உண்மையே. உங்கள் உணர்வுகளை கொச்சைப்படுத்தவோ மட்டம் தட்டவோ இல்லை. இதனால் லாபம் என்ன? நஷ்டம்தான். முதலில் உலகம், மனிதர்கள் அப்படித்தான் என்பதை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அப்படித்தான். இந்த எல்லா பொல்லாங்கான உலகத்தில் போலியான உறவுகள் மத்தியில் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். உங்கள் மனக்காயத்தை இயேசுவிடம் காட்டி பரிகாரம் தேடி ஆற்றி குணப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் ரட்சிக்கவும் பாதுகாக்கவுமே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உங்களை பார்த்து தான் சொல்கிறார். 1 பேதுரு 5:7 வாசியுங்கள். காயத்தை பெரிதுபடுத்தாதீர்கள், அதை காயமாகவே தக்க வைத்துக் கொள்ளாதீர்கள். இரண்டாவது தவறான புரிந்து கொள்ளுதல் என்னவென்றால், இப்படிப்பட்ட எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? மறுபடியும் நான் சரியான வழி நடக்க என்னால் முடியுமா?
மற்றும் இதுவரை கர்த்தர் எதுவுமே செய்யாமல் அமைதியாகவே இருப்பது போல் உணர்கிறேன். இனிமேலும் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. இது போன்ற தவறான புரிந்து கொள்ளுதல் பர்சனல் ஹர்ட் சேர்ந்தும் பொழுது ஒன்று அழிவிற்கு நேராக நடத்தும் அல்லது ரிபல்லியன் நேச்சரை கொடுக்கும். இது உங்களுக்குத்தான் நடக்கிறது என்று நினைக்காதீர்கள். அதைவிட பெரியது எனக்குத்தான் நடக்குது என்று நினைக்காதீர்கள். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்தில் அப்சலோமின் சகோதரியை உடன்பிறப்பே கற்பழித்து விடுகிறார். இது அப்சலோமின் நெஞ்சில் இருந்தது ஒரு காயம். 2 சாமுவேல் 13:32. இது மனக்காயம். தன்னை தன் தந்தை தாவீது ராஜாவாக்க மாட்டார் என்று தவறான புரிந்து கொள்ளுதல். இரண்டும் சேர்ந்ததும் இவன் தாவீதிற்கு எதிராளியாக கிளம்பினான். பின் அழிந்தான். கேட்டீர்களா? 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் எலியா பெரிய தீர்க்கதரிசி, 450 பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்டி போட்டவன், வானத்திலிருந்து அக்கினி இறக்கினான். அப்பேற்பட்ட தீர்க்கதரிசி ஒரு பெண் யேசபேலின் பேச்சுக்கு பயந்தான், காயப்பட்டான். இனி நம்மை கொன்று விடுவார்கள் என்று தவறாக புரிந்து கொண்டான். இதன் விளைவு சூறைச்செடியின் கீழ் உட்கார்ந்து கொண்டு தான் சாக வேண்டும் என்று முடிவெடுத்தான். கர்த்தர் தேடி போனார். அதன் பின் நடந்ததை வாசித்துக் கொள்ளுங்கள். இன்று சுய பரிதாபம் உள்ளவர்கள், இது சாத்தானின் தந்திர செயல், அவன் ஆளுகைக்குள் விழுந்து விட்டீர்கள். கர்த்தர் இந்த செய்தியின் மூலம் உங்களை தேடி வந்திருக்கிறார். காயப்படுத்தினவர்கள் யாவரையும் மன்னித்து விடுங்கள். அடுத்து நீங்கள் கர்த்தரிடம் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த சுய புலம்பல் விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்கிறது வேதம். சாத்தானின் பொய்யை நம்பாதீர்கள். உங்களை அழைத்தவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. நீங்கள் தனியாக இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களை தனித்து விடவில்லை. பின்ன ஏன் இப்படியெல்லாம் என்று கேட்டால், நீங்கள் உங்களையும் மற்றவர்களையும் பார்ப்பதை நிறுத்திவிட்டு தேவனை பாருங்கள். துதியுங்கள், ஸ்தோத்திரம் செய்யுங்கள், வாய்விட்டு அவரை ஆராதியுங்கள். ஒன்றுமே புரியாவிட்டாலும் இதையே செய்யுங்கள். எழும்பி உங்களை சுறுசுறுப்பாக்கி கொள்ளுங்கள். ஆவியானவர் இப்போது உணர்த்துவது, கர்த்தர் அழகாக உங்களை வழி நடத்துவார் என்கிறார். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். இதுவல்ல உங்கள் வாழ்வு. நீங்களாகவே ஒரு முடிவு எடுக்காதீர்கள். உங்களது வாழ்வின் ப்ளூ பிரிண்ட் இயேசுவின் கரத்தில் உள்ளது. அது நன்மை, அது மகிழ்ச்சி, உயர்வு, புது வாழ்வு, புது பலன், எல்லாம் புதிது. நம்புங்கள், நம்புங்கள். ஜபிக்கலாம். தகப்பனே, எங்கள் கண்கள் உலகத்தை அல்ல, கீழானவையிலும் அல்ல, உம்மையே நோக்கி பார்க்க நிலைத்திருக்க கிருபைதாரும். எங்களை உமது உள்ளங்கையில் வரைந்திருக்கிறீரே தகப்பனே. திக்கற்றவர்களாக விடீர், எனக்காக எழும்புவீர், விசாரிப்பீர், காரியங்களை மாற்றுவீர், எழும்பி பிரகாச வைப்பீர், நடக்க வைப்பீர் என்று அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.